இதை வந்துட்டு நம்ம யாருமே எதிர்பார்க்கல. அப்படி ஒரு ட்விஸ்ட். டுடே இரவு ஏழு மணிக்கு இந்தியா வர்சஸ் இங்கிலாந்து இரண்டாவது டி டுவெண்ட்டி மேட்ச் சென்னையில் நடைபெற உள்ளது. நம்ம சொந்த மண்ணு, நம்ம லோக்கல் மண்ணு, கெத்து தான். ஓகேவா? அதாவது ஜோஸ் பட்லரே என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, அவே கண்டிஷன்லேயே வருண் சக்கரவர்த்தி வறுத்தெடுக்கிறாரு, இங்கே வறுத்து கடலை ஆக்கிடுவார் என்றும் வெளிப்படையாக பேசியிருக்காருங்க. ஏன்னா அவரோட சொந்த கோட்டையில் அவர் தானே ராஜாவாக இருப்பார். பத்து ரஷீத் கான் உள்ளே புகுந்தா எப்படி நமக்கு புரியாமல் இருக்குமோ அந்த மாதிரி தான் இவரோட பந்து வீச்சு புரியாமல் இருக்குது. இவர் உடம்புக்குள்ளே பத்து ரஷீத் கான் புகுந்த மாதிரி போடுறாருங்க. ஒன்றுமே புரியலை. வீடியோ ஃபுட்டேஜ்லேயே அவரோட வீக்னஸை வந்துட்டு கண்டுபிடிக்க முடியவில்லை என்றும் இங்கிலீஷ் பேட்ஸ்மேன்கள் வந்துட்டு குல நடுங்கி போயிருக்காங்க என்றே சொல்லலாம். ஓகே, அதாவது இந்திய ஸ்பின்னர் வந்துட்டு என்ட்ரி ஆனாங்கன்னா டெஃபினட்டாக வந்துட்டு நாங்கள் என்ட்ரி ஆயிடுவோம் என்று வெளிப்படையாக மென்ஷன் பண்ணியிருக்காருங்க. ஓகே, இன்னைக்கு பத்து ஓவருக்குள்ளே இங்கிலாந்து ஆல் அவுட் ஆக வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்தியா முதல் பேட் பண்ணுறது பெட்ரு. அப்போ தாங்க இந்த மேட்ச் வந்துட்டு விறுவிறுப்பாக இருக்கும் என்றே சொல்லலாம். சென்னை ஆடுகளம் பிச் ரிப்போர்ட் உங்களுக்கே தெரியும், நான் சொல்ல தேவையில்ல. முதல் பேட் பண்ணுற அன்றைக்கே பெட்ரு. ஓகேவா? இங்கே ரெண்டாவது பேட் பண்ணுற அன்றைக்கி மிகப்பெரிய கடினங்க சேஸ் பண்ணுறது. அதனால் முதல் பேட் பண்ணி ஒரு நல்ல ஸ்கோரை எடுத்துட்டோம்னா டெஃபினட்டாக வந்துட்டு அவங்க தான் வின் பண்ணுவாங்க. அதனால் டாஸ் மிகப்பெரிய இம்பார்ட்டன்ட் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் இந்திய ஸ்பின்னரை வந்துட்டு ஒன்றுமே பண்ண தெரியல இங்கிலீஷ் பேட்ஸ்மேன்களுக்கு. அதனால் நம்ம வந்துட்டு நூறு சதவீதம் அடித்து சொல்லலாம் இந்தியா தான் வின் பண்ண போகிறாங்க. ஏன்னா முதல் மேட்ச் அதே மாதிரி தான் நடந்தது. மூணு ஸ்பின்னர் வந்துட்டு முடிச்சு விட்டாங்க. பன்னெண்டு ஓவரில் வந்துட்டு வின் the match India. ஓகேவா? இந்த சூழலில் எதிர்பாராத விதமாக பயிற்சி ஆட்டத்தில், ஏன்னா பயிற்சி ஆட்டத்திலேயே இருபது பந்தில் சதம் அடிச்சார். அந்த வீடியோ போட்டிருக்கோம், நீங்கள் பார்க்கலனா பாருங்கள். abhishek sharma மிகப்பெரிய இன்ஜுரி ஆகிருக்காருங்க. இந்த நிலையில் ஒரு மேட்ச் வந்துட்டு அவருக்கு ரெஸ்ட் கொடுக்கறதா ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. இவர் அபிஷேக் சர்மாவை தூக்கிட்டு ருத்து இன்னைக்கு என்ட்ரி ஆவார் என்றும் ஒரு சூப்பரான அப்டேட் வந்திருக்குங்க. சென்னை கேப்டன் ஜென் சென்னையோட ராஜா இவர் தாங்க. ராஜா வந்துட்டு இன்னைக்கு அவரோட கோட்டையில் வந்துட்டு இறங்குறாரு. அது வேற லெவல் ட்விஸ்ட்டு. இதை வந்துட்டு நாங்கள் எதிர்பார்க்கல ப்ரோ அப்படின்னு இங்கிலாண்டோட மைண்ட் செட் இருக்கிறது என்று சொல்லலாம். ஏன்னா ruturaj gaikwad நிதானமான தெளிவான அக்யூரேட்டான பேட்ஸ்மேன் என்பது குறிப்பிடத்தக்கது. அவரை தலைவன் அவர்கிட்ட தலைவன் பொறுப்பு கொடுத்தது யாரு? தலை. ஓகேவா? அப்போ எந்த மாதிரி இருக்கும் நீங்களே சொல்லுங்கள். அதுதான் வந்துட்டு ஜோஸ் பட்லருமே சொல்லியிருக்காரு. சும்மாவே இந்தியாவை சமாளிக்க முடியலை, இதில் இவரோட என்ட்ரி ரணகலமாக இருக்க போகிறது என்றும், அதாவது டேஞ்சர் சோனா எங்களுக்கு மாறப்போகிறது என்றும் மென்ஷன் பண்ணியிருக்காரு. மேலும் முகமது சமிக்கு இன்னும் இன்ஜுரி என்னங்க சொல்கிறது, நூறு சதவீதம் சரியாகலை, உடல் ஃபிட்னஸ் கிடையாது. ஓகேவா? இந்த சூழலில் அவருக்கு பதிலாக tnatarajan ஐ பேக்கப் பிளேயராக இந்திய டீம் எடுத்திருக்காங்க. பயிற்சி ஆட்டத்துலையும் வந்துட்டு பவர்ஃபுல்லாக பந்து வீசியிருக்காருங்க. ஒன் ஃபிஃப்டி கிலோமீட்டர் வேகத்திலாம் போட்டிருக்காரு. அவரும் இன்னைக்கு பிளேயிங் லெவனில் விளையாடலாம். இதுதாங்க ஒரு மிகப்பெரிய எதிர்பாராத ட்விஸ்ட்டை டீம் இந்தியா கடைசி நிமிஷ நிமிஷத்தில் பண்ண போகிறாங்க என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. ஓகே, சென்னையில் இன்று நடைபெற உள்ள இரண்டாவது டி டுவெண்ட்டி போட்டியில் இந்தியா எவ்வளோ ரன்குள்ளே இவங்களை ஆல் அவுட் பண்ணுவாங்க? அப்படி இல்லைன்னா ஈஸியாக வின் பண்ணிடுவாங்களா? ஒரு பத்து ஓவரில் வந்துட்டு ஆல் அவுட் பண்ணி விட்ருவாங்களா? உங்களோட கருத்தை போட்டு விடுங்க. அண்ட் ruturaj gaikwad என்ட்ரி ஆக போகிறாரு. அவரோட என்ட்ரி பயங்கரமாக இருக்குமா? கருத்தை பதிவு பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கம்ப்ளீட் பண்ணுறேங்க.